Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கொடுக்காத ஒரு ஆஃபர் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Fifty to eighty percent offer. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி collections, necklace collections, chain collections, dollar collections எல்லாமே மிக்சடாக தான் காமிக்க போகிறேன். ஷார்ட் செயின் எல்லாமே ஒரு சில கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன டேமேஜஸ் இருக்கும். நான் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணிடுறேன் வீடியோலேயே. இந்த மாதிரி செயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி எல்லாமே சூப்பரான குவாலிட்டி, டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட்டிங் மட்டும் விட்டு போயிருக்கும். அந்த கட்டிங்லாம் நம்ம இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வேஸ்ட்டாக போகிறது தான். வேஸ்ட்டாக போகிற வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து யூஸ்ஃபுல்லாக யாருக்காவது கொடுக்கலாம். வழக்கமாக நம்ம ஷாப்பில் வந்து ரேட்டு கம்மியாக கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கொடுப்போம். சரி, ஓகே, ஆன்லைன்லையும் கம்மியாக எதிர்பார்ப்பாங்க ஒரு சிலர் வந்து அந்த rate five hundred six hundred அந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்காக இது ஒரு பெஸ்ட் ஆஃபர் கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியர் பண்ணும்போது உங்களுக்கு தெரியாது. இப்போ நான் கையில் வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் எங்கே இருக்குன்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. நார்மல் செயின் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சின்ன வளையம் போட்டு அதுக்கு மேட்சிங்காக ஒரு குட்டி வளையம் போட்டு தான் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால அதில் டேமேஜ் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல இருக்குன்றதே தெரியாது. பாருங்க, இந்த இடத்துல தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது அவ்வளோ சீக்கிரம் வந்து கட் ஆகாது. பாருங்க, நல்லா கெட்டியான வளையம் போட்டு தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். டெய்லி யூஸ்க்கு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். நீங்கள் சாரீக்குள்ளே ட்ரெஸ்க்குள்ளே தான் இந்த செயினை போட போகிறீங்க. அப்படியே வெளியிலேயே போட்டால் கூட அது வந்து தெரியாது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன், எந்த இடத்துலயாவது நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமா? கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. நான் வந்து காமிச்சாதான் உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல தான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காமிச்சாதான் தெரியும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஒரு சில கலெக்ஷன்ஸ் காமிக்க போகிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபர். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சஸில் வாங்க முடியாது. இல்லை ரஃப் யூஸ்க்கு ஒரு சின்ன டேமேஜஸ் இருந்தாலும் பரவாயில்ல, ரஃப் யூஸ்க்கு டெய்லி யூஸ் போட்டுக்கலாம். நல்ல குவாலிட்டியாக நல்ல ரேஞ்ச் அதிகமாக வாங்கி ஃபங்க்ஷன் யூஸ் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ரஃப் யூஸ்க்கு ரொம்ப கம்மியான பீசஸ் தேவை, கம்மியான ரேட்டில் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். எல்லா டிசைன்ஸ்லையுமே ஒரு ஒரு சிங்கிள் பீஸ் இருக்கும், டூ பீஸ் இருக்கும், த்ரீ பீஸ் இருக்கும், அது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாமே வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் ப்ளஸ் சின்ன சின்ன டேமேஜஸ் உள்ள பீச்சஸ் பீசஸ். ஓகேங்களா? மேக்ஸிமம் எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ்லாம். ஒரு சில இந்த செயின் ஐட்டம்ஸ் மட்டும்தான். ஏன்னா இதெல்லாமே வந்து பெஸ்ட் குவாலிட்டி, இதை வேஸ்ட் பண்ண வேணாமே, யாராவது ஒருத்தர் யூஸ் பண்ணிக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஆஃபரில் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாங்க முடியாதவங்க கூட இந்த மாதிரி ப்ரைஸ், அதுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தின் சைஸ் மாடல் தான். இந்த மாதிரி தின்னாக வரக்கூடிய ஷார்ட் செயின் தான் பார்க்க போகிறோம். தின்னாக ஷார்ட் செயினில் ஒரு சிக்ஸ் பீசஸ் நான் இதில் சிக்ஸ் டிசைன்ஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இது மாதிரி வரக்கூடிய தின் ஷார்ட் செயினில் ஃபைவ் பீசஸாக நான் கொடுக்க போகிறேன். இதில் காமிச்சிருக்க டிசைனுன்னு கிடையாது.
இதே மாதிரி தான் தின் சைஸில் உங்களுக்கு வரும். என்ன டிசைன் ஃபைவ் பீசஸ் அவைலபிள் இருக்கோ அதுதான் சென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த காம்போவில் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து சென்ட் பண்ணுங்க. நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும்தான், ஃபைவ் பீசஸ். ஓகேங்களா? இதில் வந்து சிக்ஸ் பீஸ் வச்சுருக்கேன். பட் நம்ம கொடுக்குறது வந்து ஃபைவ் பீசஸ் மட்டும்தான். இதுலலாம் எந்த டேமேஜுமே கிடையாது. இது வந்து ஒரு ஆஃபரில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு செயினோட ப்ரைஸு டுவெண்ட்டி ருபீஸ் கம்மியாக தான் வருது. ஏன்னா இந்த அளவுக்கு வந்து இந்த ப்ரைஸ்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஜஸ்ட் ஃபேன்சி செயினே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்கும் வந்துருச்சு. ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான். உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு கூட சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வீக் ஃபுல்லாகவே நம்ம வந்து பெஸ்ட் ஆஃபர்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து இது ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் வீடியோ தான். ஒவ்வொரு டிசைன்ஸுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நான் இந்த டிசைன் நிறைய பேர் வந்து அந்த ரேட்டை மட்டும் பார்க்குறீங்க. இப்போ நான் இதில் சிக்ஸ் பீஸ் வச்சுருக்கேன். பட் நைன்டி நைன்ட்டு தான் போட்டிருக்கேன். அதனால் அதில் கொடுக்க போகிறது நான் ஃபைவ் பீசஸ் தான் கொடுக்க போகிறேன். அப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நம்ம வீடியோவில் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறோன்றது கிளியராக தெரியும். ஓகேங்களா? இதில் வந்து any five pieces, any five designs, என்ன டிசைன் அவைலபிள் இருக்கோ அதை உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just ninety nine ninety nine ருபீஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. இது வந்து ஒரு பெஸ்ட் சேலஞ்சிங் ப்ரைஸ் தான். மேனுஃபேக்சர்கிட்ட கூட நீங்கள் வாங்க முடியாது. தயாரிக்கிறவங்களே கண்டிப்பாக தர மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கே கொடுக்க மாட்டாங்க. அதனால அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான். ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ்னு சொல்லலாம், நம்ம கஸ்டமர்ஸ்க்காக கொடுக்குறதுன்னு சொல்லலாம். நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் தான். நெக்ஸ்ட் இந்த மாதிரி பென்டென்ட் அட்டாச்சில் வரக்கூடிய மாடல். இதில் வந்து இந்த டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா any five pieces, any five designs வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ண முடியாது. இது எல்லாமே வந்து அந்த அளவுக்கு ஆஃபரில் கொடுக்குறோம். அதனால எனி ஃபைவ் டிசைன்ஸ், இதில் எந்த டிசைன் அஞ்சு டிசைன் அவைலபிள் இருக்கோ அது வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதில் எனி ஃபைவ் டிசைன்ஸ் தான் உங்களுக்கு வரும். நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்ப முடியாது. கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் பண்ணுறது அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா எல்லா கஸ்டமர் செலக்ட் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொன்னால் எல்லாரும் ஒரே டிசைன்ஸே செலக்ட் பண்ணி அனுப்புகிறாங்க. அதனால வந்து எனி ஃபைவ் டிசைன்ஸ் வந்து என்ன என்ன டிசைன் அவைலபிள் இருக்கோ நாங்களே மிக்ஸ் பண்ணி போட்டு விட்ருவோம். ஓகேங்களா? உங்களுக்கு ஓகே அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட், இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு சென்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? எனி ஃபைவ் டிசைன்ஸ் ஓகேங்களா? நான் காமிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு டிசைன் காமிச்சிருக்கேன். இதில் ஏதாவது அஞ்சு டிசைன் எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ அதை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான், நூற்றி தொண்ணூறுரூபா மட்டும்தான். இந்த வீடியோவில் போட்டிருக்க எதுக்குமே வந்து எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, ரிட்டர்ன் கிடையாது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓகே அக்செப்டட் அப்படின்னா மட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Just one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் பீசஸ் தான் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி பாக்ஸ் அட்டாச் பண்ணி வரக்கூடிய மாடல். பிளாக் அண்ட் ரெட் வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து பிளாக் வந்து மூணு பீஸ் இருக்குது, ரெட்டு வந்து ரெண்டு பீஸ் இருக்குது. ஓகேங்களா? பிளாக் மூணு பீஸு, ரெட்டு ரெண்டு பீஸு. இந்த அஞ்சு பீஸ் வந்து இது சிங்கிள் செட்டு மட்டும் தான் இருக்குது. ஒரே ஒரு செட்டு தான். இந்த அஞ்சு பீஸ் மட்டும் தான் இருக்குது. சிங்கிள் அலோன் அவைலபிள். அதனால் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த அஞ்சு பீஸும் அப்படியே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ஆக்சுவல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செயின் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் நம்ம சேல் பண்ணோம். ஷார்ட் செயின் இது. இப்போ வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செயினோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ் கம்மி தான். தேர்ட்டி எயிட் தேர்ட்டி நைன் இந்த இந்த ரேட்டில் தான் வரும். ஆக்சுவலாக நம்ம சேல் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி, நூற்றி இருபது ரூபாய்க்கு சேல் பண்ணோம். இப்போ வந்து அஞ்சு பீஸும் சேர்த்தே ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது ஷார்ட் செயின். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஷார்ட் செயின் கலெக்ஷன் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின்ல இந்த மாதிரி பட்டை செயின். இது வந்து டூ லைன் செயின். இது வந்து டூ லைன்ல வந்திருக்கக்கூடிய செயின். இதில் வந்து ஒரு சின்ன டேமேஜ் மட்டும் இருக்கும். அதனால தான் இந்த ஆஃபரில் கொடுக்க போகிறேன். ஏன்னா டேமேஜ் வந்து நான் மென்ஷன் பண்ணி தான் கொடுக்குறேன். இந்த இடத்துல லைட்டாக உங்களுக்கு டேமேஜ் இருக்கும், இந்த இடத்துல லைட்டாக டேமேஜ் இருக்கும். ஓகேங்களா? அது வந்து தெரியாது, வியர் பண்ணும்போது கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அதே மாதிரி இந்த செயினில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும். இதில் எனி ஒன் யார் எது புக் பண்ணுறாங்களோ அதான் வரும். வியர் பண்ணும்போது அதில் டேமேஜ் இருக்கா, அந்த வியர் பண்ண முடியாத அளவுக்கு டேமேஜ் கிடையாது. தாராளமாக யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து அதை இதை அப்படியே கஸ்டமருக்கு வந்து நம்ம சென்ட் பண்ண முடியாது. டேமேஜ் பீசஸ் எல்லாமே நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிருவோம். அதில் ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாகவே வியர் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்ற செயின்ஸ் மட்டும் நம்ம விலை கம்மியாக ஷாப்க்கு வர கஸ்டமர்ஸ்க்கே நம்ம கொடுக்குறது உண்டு. சரி ஓகே, ஆன்லைன்லேயே போடுவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இதில் வந்து எனி டேமேஜ் டேமேஜ் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு டேமேஜ் கிடையாது. நான் இதில் காமிக்கிறது மட்டும்தான் இருக்கும். இதுலேயே கொஞ்சம் டேமேஜ் அதிகமாக இருக்கிறது எல்லாமே நம்ம போட மாட்டோம், அனுப்ப மாட்டோம். அதெல்லாம் வந்து தூக்கி போட்டுருவோம், யூஸ் பண்ணவே முடியாதுன்றதெல்லாம் தூக்கி போட்டுருவோம். இது வந்து வியர் பண்ணும்போது டிஃப்ரென்ஸே தெரியாது, இது டேமேஜ் பீஸ் தான் அப்படின்றதே தெரியாது. ஏன்னா ரஃப்யூஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் கிட்ஸுக்கு தேவைப்படுது ரஃப்யூஸ்க்கு சிம்பிளாக வியர் பண்ணுறது கூட சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான். ஷார்ட் செயின் எண்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பட்டை செயின்ல இது வந்து த்ரீ லைன் செயின். இந்த மாதிரி த்ரீ லைன் செயின் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதில் என்ன டேமேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செயின் மட்டும் லைட்டாக இந்த பாருங்க, இந்த அளவுக்கு தான் இதோட வந்து லைட்டாக இப்படி எடுத்திருக்கும். அதனால தான் இந்த நம்ம அனுப்புறதுல இதை நம்ம செக் பண்ணி டேமேஜ் பீசஸில் போட்டுருவோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் எடுத்திருக்கு. ஓகேங்களா? நான் தெளிவாக காமிச்சு தான் போடுறேன். இதில் ஏதாவது ஒரு பீசஸ் தான் உங்களுக்கு வரும். இதில் ஓகே அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட நார்மல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி நம்ம கொடுக்குற ப்ரைஸு டூ ஃபிஃப்டி நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஷார்ட் செயின் இது eighteen inches short chain two fifty sale பண்ணிட்டு இருக்கோம். இதில் நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன்டி நைன் மட்டும் தான். இது நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்ப வித்தியாசமே தெரியாது. உங்கள் கிட்ஸு கூட நீங்கள் வியர் பண்ணால் சேம் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய டிசைன் தான். ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். Two fifty rupees all actual rate. இப்போ வந்து best best offer eighty percent மேலேயே ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நைன்டி நைன், தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதுக்கு முன்னாடி காமிச்சது எயிட்டீன் இன்ச்சஸ், இது twenty four inches. Twenty four இன்ச்சஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர் லைன், ஃபோர் லைனில் இந்த இடத்துல இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கலர் வந்து உங்களுக்கு தெரியும் வித்தியாசம். இதுக்காக தான் இந்த டேமேஜ் பீஸில் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன டேமேஜ் ஒரு ஒரு கண்ணி எடுத்திருக்கும், இல்லைன்னா அந்த மாதிரி முன்னாடி காமிச்ச சேம் அதே டேமேஜஸ் தான் இருக்கும். இப்போ நான் செயின் வந்து இப்படி காமிக்கிறேன், உங்களுக்கு பாருங்கள். அதில் அந்த டேமேஜ் இருக்கிற இடமே உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஒரு சில இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சில இதில் வந்து அந்த இது கொஞ்சம் அகலமாக வந்திருக்கும். அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் ஈவனாக வந்திருக்காது. அதனால அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இந்த இதில் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பெஸ்ட் ஆஃபரு. இதெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் சேல் பண்ணுற three hundred, three fifty, four fifty வரைக்கும் நம்ம சேல் பண்ணோம். இப்போ வந்து ஆஃபரில் ஜஸ்ட் ஒன் டென் மட்டும்தான், நூற்றி பத்து ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் வந்து நீங்கள் ரஃப் யூஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ரஃப் யூஸ்க்கு வீட்டில் சும்மா ரஃப்பாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு சின்ன சின்ன டேமேஜ் இருந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் பட் பார்க்க வந்து செயின் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். பட் சின்ன சின்ன டேமேஜஸ் இருந்தாலும் நீங்கள் அந்த ரஃப் யூஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் டென் மட்டும்தான், நூற்றி பத்து ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பட்டை செயின் தான். பட்டை செயினில் இதில் எந்த டேமேஜுமே கிடையாது, டேமேஜஸ்லாம் எதுவுமே கிடையாது. இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. நல்ல பட்டை செயின். இது வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும், இருபது இன்ச் லென்த் வந்துடும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just one ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸ் மாடல் தான், சபிதம் செயின் சொல்லுவோம். இது வந்து இந்த பாக்ஸ் கோல்டில் வரக்கூடிய சேம் அதே கட்டிங். பாக்ஸ் மாடல்லே பார்த்தீங்கன்னா நிறைய கட்டிங் மாடல் வரும். இது ஒரு கட்டிங், இது ஒரு வந்து இது வந்து லூஸ் கட்டிங். இது வந்து கோல்டில் வரக்கூடிய சேம் அதே மாதிரி அந்த வரி கொடுத்து நல்லா டைட் கட்டிங்கில் வரும். இந்த இது வந்து ரேட்டு கம்மியாக வரும், இது ரேட்டு கூட வரும் எப்போவுமே. இது பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு சின்ன டேமேஜ் தான். சேம் அதே மாதிரி அந்த ஒரு பாக்ஸ் கட்டாக இருந்ததை நம்ம இந்த மாதிரி வளையம் போட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம். பாருங்க, கிளியராக பார்த்தாலே தெரியும், வளையம் போட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம். இது வந்து ஷார்ட் செயின், உங்கள் கிட்ஸுக்கு தேவைப்படுதுன்னா கூட புக் பண்ணிக்கலாம். ஷார்ட் செயின் இது ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் சேல் பண்ணுற item, just ninety nine plus shipping. Next அதுலேயே பார்த்தீங்கன்னா சேம் அதே டிசைன்லேயே twenty four inches long chain. இது லாங் செயினில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன டேமேஜ் நம்ம வளையம் போட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம். இதை பார்க்கும்போது வித்தியாசமே தெரியாது, போடும் போதும் உங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. Just one twenty plus shipping, twenty four inches length. இது பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் டைப்லேயே லூஸ் கட்டிங் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த மாடல் இது. அந்த மாடலை வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் என்ன மிஸ்டேக் அப்படின்னா இதில் வந்து அந்த இந்த எட்ஜில் வந்து அந்த வளையம் வந்து உங்களுக்கு கட் ஆயிருக்கும். அதுக்கு ஒரு வளையம் ஜாயின் பண்ணி நாங்கள் போட்டிருக்கோம். பாருங்க, இந்த இடத்துல ஒரு வளையம் ஜாயின் பண்ணி போட்டிருக்கோம். அதுதான் இதில் இருக்க மிஸ்டேக்கு. இதே வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும், இருபது inch length, eighty rupees plus shipping.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முறுக்கு கொடி தான். முறுக்கு கொடியில இந்த மாதிரி மீடியம் சைஸில் நார்மல் சைஸில் வரக்கூடிய முறுக்கு கொடி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. இதுவும் பார்த்தீங்கன்னா just ninety nine rupees plus shipping. தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தான். இதில் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான். இதெல்லாம் எதுவுமே டேமேஜ் எல்லாம் கிடையாது. ஓகேங்களா? டேமேஜ் எல்லாம் கிடையாது. ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ் தான். Just ninety nine plus shipping, twenty four inches length. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முகப்பு செயின் தான். இந்த மாதிரி முகப்பு செயின் கலெக்ஷன் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் இருக்கிறனால ஆஃபரில் கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். இதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்டின்ல நல்லா பட்டையாக வரக்கூடிய மாடல். இதுவும் வந்து டேமேஜ்லாம் எதுவுமே இல்லை, நல்லா இருக்கக்கூடிய செயின் தான். Stock clearance, just one twenty plus shipping, twenty four inches length. Next பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். டாலர் செயின்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். இதில் நான் காமிச்சிருக்க பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது, வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே கிடையாது. அதனால ஒரு ரொம்ப கம்மியான ஒரு ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். நல்ல பெரிய டாலர், இதுக்கும் தாலி கொடி கொடுத்துருக்கோம். Twenty four inches length, just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இதில் டேமேஜஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? சின்ன சின்ன டேமேஜஸ் இருந்தாலும் இதில் இந்த வீடியோவில் போட்டிருக்க எதுவுமே எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, ரிட்டர்ன் கிடையாது. ஓகே அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தாராளமாக ஒரு சிம்பிளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் புக் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணிட்டு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. தெளிவாக சொல்லி தான் நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டிக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஒரு மேனுஃபேக்சர் காஸ்ட்டை விட கம்மியாக கொடுக்குறோம். அதில் நீங்கள் வந்து அது கொடுக்குறதே அதுக்காக தான். எப்படி இருந்தாலும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி பீப்புளுக்காக தான் கொடுக்குறோம். வாங்கவே முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்காக இந்த ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். Just one fifty plus shipping. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து செயின் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து டாலரோடு சேர்த்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே வரும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா செயின் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலரோட சேர்த்து twenty eight inches length, one fifty plus shipping. இதெல்லாம் best best offer price. One ஃபிஃப்டிக்கு நீங்கள் செயின் மட்டுமே எங்கேயுமே வாங்க முடியாது. நம்ம செயின் ப்ளஸ் டாலர் சேர்த்து ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி கொடுக்குறோம். நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். காம் இதில் எத்தனை பீஸ் காமிக்கிறோனோ அத்தனை பீஸ் மட்டும்தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா கேட்டால் கிடையாது. யார் ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான். அதான் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது plus shipping, twenty four inches length. இதுவும் twenty four inches length, one fifty plus shipping. இது வந்து thirty inches length chain, thirty inches length, டாலரோடு சேர்த்து ஒரு தேர்ட்டி டூ வந்துடும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இது செயின் மட்டுமே நீங்கள் ஒன் ஃபிஃப்டிக்கு எங்கே வாங்க முடியும்? கண்டிப்பாக வாங்க முடியாது. இந்த தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் மட்டுமே ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மளே சேல் பண்ணுறோம். ஓகேங்களா? டாலரோடு சேர்த்தே நான் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுத்துருக்கேன்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான அட்டிகை தான் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா பீசஸ் கிடையாது. யாரை ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக இதில் டேமேஜஸ்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் அட்டிகை வந்து வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நல்ல பெரிய டாலரோட உங்களுக்கு வந்து just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ் டைப் தான். நெக்லஸில் வந்து இந்த நெக்லஸில் என்ன டேமேஜ் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ட்ராப் வரும். அந்த ட்ராப் மட்டும் கீழே விழுந்துருச்சு. மற்றபடி கலர், குவாலிட்டி, டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த ட்ராப் இருந்ததே தெரியல. வியர் பண்ணும்போது இந்த காமிக்கிறேன், நம்ம ரொம்ப மைன்யூட்டாக பார்த்தா தான் அது தெரியும். ஓகேங்களா? இந்த மாடல் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது plus shipping. Best best offer price, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது வந்து இந்த மாதிரி கேரளா பேட்டர்ன், அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய மாடல். இதில் வந்து ஒரு ஒரு ஃபோர் பீசஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. நிறைய ஸ்டாக் ஃபுல்லாகவே சோல்ட் அவுட்டு. இதில் வந்து ஒரு ஃபோர் பீசஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது. இது வந்து ஒரு ஆஃபரில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ரெண்டு க்ரீனு ரெண்டு ப்ளூ மட்டும் அவைலபிள் இருக்குது. அப்படியே சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து இது micro plated polish, gold plated polish போட்டிருக்கனால இதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணால் நல்ல கேரண்டியாக இருக்கும். ஒன் இயர் டூ இயர்ஸ் இந்த ஃபங்க்ஷன் யூஸ் மட்டும் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை ஆஃபீஸ் ஒர்க் போகிறவங்க, டெய்லி ஒர்க் போகிறவங்களுக்கு சீக்கிரம் கருக்காத மாதிரி தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து எந்த டேமேஜ் எதுவுமே கிடையாது. டேமேஜஸ்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே ஃப்ரெஷ் பீஸ் மாதிரி இருக்குது. Just two double nine plus shipping. Single piece தான் டூ டபுள் நைன். நாலு பீஸ் அப்படியே எடுத்து டூ டபுள் நைன் கேட்டுறாதீங்க. ஓகேங்களா? Single piece any one piece choose பண்ணிக்கலாம். இந்த நாலு பீஸ் மட்டும்தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா எந்த பீசஸும் கிடையாது. அதனால நாலு பீஸ் யார் ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான். ஒரு சிங்கிள் பீஸ் வந்து two double nine plus shipping. Best best ஆஃபருங்க. இந்த ப்ரைஸஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோனில் வரக்கூடிய மாடல். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பீசஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரு சிங்கிள் பீஸ் இருக்குது, ஒரு சின்ன சின்ன டேமேஜஸ் இருக்குது. ரொம்பவே உங்களுக்கு யாராவது யூஸ் பண்ணிக்குவீங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நாங்கள் கொடுக்குறோம். ஓகேங்களா? உடனே இது நீங்கள் டேமேஜ் பீஸ் அப்படி கொடுக்குறீங்க இப்படி கொடுக்குறீங்கன்னு யாரும் கமெண்ட் பண்ணிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு நல்ல வாங்கவே முடியாதவங்க அவங்களுக்காக தான் நாங்கள் கொடுக்குறோம். அவங்க மட்டும் இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வாங்கிக்கலாம். வாங்க முடிஞ்சவங்க நல்ல ப்ரீமியம் குவாலிட்டிலே நம்மளே போடுறோம், நீங்கள் அதில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ரஃப் யூஸ்க்கு எப்படி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, ரஃப் யூஸ்க்கு சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கிற யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றவங்களுக்காக தான் இந்த ஆஃபரே நம்ம கொடுக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one fifty plus shipping. Single piece one fifty plus shipping. இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் நம்ம சேல் பண்ணோம். த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி நம்ம சேல் பண்ணோம். இப்போ வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்கேன். சிக்ஸ்டிக்கு மேலே தான் கொடுத்துருக்கேன். Each price one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. யார் ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான். திரும்பி திரும்பி சொல்கிறேன், இந்த வீடியோவில் புக் பண்ணுற எந்த கலெக்ஷனுக்குமே ரிட்டர்ன் கிடையாது, எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. உங்களுக்கு ஓகே கன்ஃபார்ம் எப்படினாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா மட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு எந்த பீசஸுமே நாங்கள் அனுப்ப மாட்டோம். நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ரஃப் யூஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய டிசைன்ஸ் தான் அனுப்பியிருக்கோம். சின்ன சின்ன டேமேஜஸ் ஒரு அந்த செயின்ஸில் மட்டும்தான் அதுவுமே அந்த டேமேஜஸ் தான். மற்றபடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த டேமேஜ் எதுவுமே கிடையாது. அப்படியே ஃப்ரெஷ் பீஸ் மாதிரி இருக்குது. இந்த மூணே மூணு பீஸ் இருக்கிறனால நான் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ ரஃப் யூஸ்க்கு தேவைப்படுது, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் தேவைப்படுதுன்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.